அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinos. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் ஜனாதிபதி அப்படிங்கிற வகையில நம்ம நாட்டு ஜனாதிபதி ஏகேடி அவர்கள் நாடாளுமன்றத்துல முன் வச்சு வந்துட்டு இருக்காரு. எல்லாத்தையுமே நான் எடுக்கலைங்க, கொஞ்சத்தை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு நாலு மணி வரைக்கும் என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறத ஷோர்ட்டா உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுல ஜனாதிபதி தண்ணி குடிச்சு குடிச்சு பேசிட்டு இருக்கிற வாக்குல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பக்கம் தூங்கி கொரட்டை விட்டுட்டு இருக்காரு. இது என்ன பண்ணாங்கன்னா, சில பேர் வீடியோ எடுத்து பல மீடியாக்களை கொடுத்துருக்காங்க. அவரை பத்தின விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. நீ வேணா வாசிச்சுக்க, நான் வேணா தூங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் தூங்கிட்டு இருக்கிற காணொலிகளும் வெளியிட்டப்பட்டிருக்கு. சரி, அது அப்படியே இருக்கும் பொழுது ஜனாதிபதி ஏகேடி அவர்கள் இன்னைக்கு காலையில இருந்து வரவு செலவு திட்டத்தை வந்து வாசிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல விஷயங்களும் இருக்கு. ஆனா இது தொடர்பான விவாதங்கள் நாளைக்கு நடக்கும். என்ன நடக்குது, என்ன குறைகளை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்பிபி அரசாங்கத்தினுடைய ரெண்டாவது பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்து வரப்போற வருஷத்துக்கான மொத்த செலவு, பட்ஜெட்டினுடைய மொத்த செலவு அரசாங்கத்தின் நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பட்ஜெட்ல அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு ஜனாதிபதியின் கீழ் உள்ள நிதி அமைச்சுக்கு தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வந்து பட்ஜெட்ல பாதி காசை வந்து பாதுகாப்புக்கு தானே ஒதுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் இருந்தது. பட் இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து நிதி அமைச்சுக்கு கீழே தானே ஒதுக்கப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. அதன்படி இந்த நான்காயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு பில்லியன் ரூபாயில நிதி அமைச்சுக்கு அறுநூத்தி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய், சுகாதார மற்றும் வெகுஜன அமைச்சுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய், பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய், கல்வி அமைச்சுக்கு முன்னூற்றி ஒரு பில்லியன் ரூபாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல வந்து ஜனாதிபதி அவர்கள் சொன்ன சில சில விஷயங்களை நான் ஷோர்ட்டா சொல்லிட்டு என்னென்னத்துக்கு எதாவது ஒதுக்கியிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த நாட்டுல மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படு ஏற்படும் அப்படின்னு நீங்க அச்சம் கொள்ள தேவையில்லை, பொருளாதாரம் இப்ப ஸ்டடியா ஸ்திரத்தன்மையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொருளாதார நெருக்கடியில இருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேசிய வருமானம், அரச நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக நாடுகளுக்கு இடையில் மோதல் இடம்பெற்ற போதிலும் இலங்கை ஏற்றுமதி வருமானத்துல எந்தவித பாதிப்பும் ஏற்படலன்னு சொல்லியிருக்காங்க ஏகேடி. இந்த வருட இறுதிக்குள் அந்நிய செலாவணி ஏழு வீதமாக அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள பொது கடனை எண்பத்தி ஏழு வீதமாக குறைக்க அரசாங்கம் எதிர்பார்க்குது அப்படின்னும், வருமானம் குறைஞ்ச மக்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை முன்னெடுப்பதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அஸ்வெசும பெறுவோரை மீளாய்வு செய்ய உள்ளோம்னு சொல்லியிருக்காங்க. இதோட வந்து இப்ப நான் சொல்ல போற எது எதுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப வரைக்கும் கிடைச்ச தகவல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ ஆஹ் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வந்து கொடுக்குறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக அது வந்து சம்பளம் கொடுக்கப்படுமா. அதோட சேர்த்து அரசாங்கம் ஒரு இருநூறு ரூபாய் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக அவங்களுடைய நாள் சம்பளமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் டூ மந்த்ல இருந்து கொடுக்கப்படும் சொல்றாங்க. இது ஒரு நல்ல விஷயமாக இருக்கு. அதோட விவசாய அபிவிருத்திக்காக ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் வந்து ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீரியல் வள பகுதிகளை உள்ளடக்கிய சுற்றுலா தொழில்முறை தொழில்முறை அபிவிருத்திக்கு மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னும், அடுத்த வருஷத்திற்கான பல்வேறு கடன் வசதிகளுக்காக எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னும், சுற்றுலா தொழில் நிபுணர்களை உருவாக்க ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னும், உள்ளக விமான சேவைகளை விரிவுபடுத்த அவதானம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கட்டுநாயக்க விமான நிலையத்தை விரிவுபடுத்தும் வேலை திட்டத்தை அடுத்த வருஷம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. அதோட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் வந்து ஜனாதிபதி அவர்கள் ஒதுக்கி இருக்காரு.
නැගීම ක්ලීන් ශ්‍රී ලංකා ව්‍යාපෘතියෙන් අපේක්ෂා කරනවා. ඒ නොනවතින අඛණ්ඩ වැඩසටහන මත්කුඩු වලින් තොර පිරිසිදු රටක්, පාතාලෙන් තොර පිරිසිදු රටක්, අල්ලස හා දූෂණයෙන් තොර පිරිසිදු රටක්, බලයෙන් හිස උදුම්මාගත් දූෂිත දේශපාලනඥයින්ගෙන් තොර පිරිසිදු රටක්, අකාර්යක්ෂම රාජ්‍ය සේවය වෙනුවට කාර්යක්ෂම රාජ්‍ය සේවයෙන් තියෙන පිරිසිදු රටක්, නීතියට නීතියේ විධානට ගරු කරන පිරිසිදු රටක් යනාදී ලෙස සෑම අතකින්ම පිරිසිදු රටක් බිහි කිරීමේ උදාර අපේක්ෂාව යථාර්ථයක් කිරීමට දායක දක්වා ව්‍යාප්ත කරනවා. මේ රට ප්‍රමිතිගත අසිරිමත් රටක් බවට පත් කිරීම උදෙසා පක්ෂ පාට භේදකින් තොරව කාටත් එකඟ විය හැකි වැඩසටහනක් ලෙසයි අපි ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන හඳුන්වා දුන්නේ. එම වැඩසටහන වෙනුවෙන් රුපියල් මිලියන හයදාස් පන්සීයක් වෙන් කර තිබෙනවා දෙදහස් විසිහය වසරේ ඒ කාර්යයන් ඉටු කර ගැනීම වෙනුවෙන්.
ஜனாதிபதி அவர்கள் இடக்கெட அந்த பேப்பரை வாசிச்சு வாசிச்சு தண்ணி குடிச்சு குடிச்சு பேசும்பொழுது என்னை பார்த்து ஹிட்லர் அப்படின்னு சொல்றாங்க. ஹிட்லரினுடைய அது வரலாறு தெரியுமா? அதாவது ஹிட்லரை வந்து அழிக்கணும்னா ரஷ்யா வந்து அமெரிக்கா வந்து சேரணும், சேர்ந்தா தான் வந்து தோற்கடிக்க முடியும், அவ்வளோ ஈஸியாலாம் தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எச்சரிச்ச மாதிரி அவர் பேசியிருந்தாரு. நான் அதை உங்களுக்கு வேணா அந்த கட்டை வந்து ஷார்ட் வீடியோல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
හිට්ලර් ඇවිල්ලා රුසියාවයි ඇමරිකාවයි එකතු වෙන්න ඕන හිට්ලර් පරද්දන්න. දැක්කද දැන්? ඔයගොල්ලෝ රුසියාවද? ඔයගොල්ලෝ ඔයගොල්ලෝ ඇමරිකාව. මොකද මේ රුසියාව ඇමරිකාව හිට්ලර් පරාජයට පත් කිරීම සඳහා එකතු වුණ ඓතිහාසික කතාවක්. ඒක දේශපාලන ඉතාමත් සංකීර්ණ අවධියක්. ඒක ඒක ලෝක දේශපාලන ඉතාමත් විශාල හැරවුමක්. මේ මාධ්‍ය සාකච්ඡාවක් කියලා දිනනවා. රුසියාවයි ඇමරිකාවයි එකතු වෙනවා හිට්ලර් පරද්දන්න. පහු හරිද? ලෝකේ ඓතිහාසික දේශපාලනයේ ඒ බරෙන් තේරුම් ගන්න කියන්න ඔයගොල්ලන්ට ගිහිල්ලා අඩුම තරමේ. හරිද? මොකද්ද දේශපාලන? හිට්ලර් අපි නීතිය ක්‍රියාත්මක කරන මතක තබා ගන්න. ඒකට මොන අර්ථකථන දුන්නත්, මොන තනතුරේ මොන වගකීමේ කවදා ඉසුලුවත් මේ රටේ මහජනට අපරාධයක් කරලා තිබෙනවා නම්, වංචාවේ දූෂණය යෙදিলা තිබෙනවා නම් සහතික වශයෙන් දඬුවම් දෙනවා. ඒකට ඕන අර්ථකථන අනවර්ථ නාමයක් දෙන්න. ඒක අත්හරින්නේ හොඳේ. මතක තබා.
அதோட சேர்த்து விஷ போதைப் பொருளை ஒழிப்பதற்கான சு சுற்றி வளைப்புகளுக்கு ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காரு. இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்கு ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாய். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விளையாட்டு கட்டிட தொகுதிகளை அபி அபிவிருத்தி செய்ய நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மகப்போல புலமை பரிசில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிப்பு. இந்த யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு. தேசிய கல்வி உயர் கல்லூரிகளில் பயிலும் ஆசிரியர் மாணவர்களுக்கான கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயால் அதிக அதிகரிக்கப்படும். விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெறுவதற்காக ஐயாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள தொழில் பயிற்சி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கு எட்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். பிரஜைகள் தரவுகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. கியூஆர் குறியீட்டுக்காக ஐயாயிரத்திற்கு குறைந்த கொடுக்கல் வாங்கலுக்கான சேவை கட்டணம் நீக்கப்படும் என தெரிவிச்சிருக்காரு. ஏஐ தரவு மத்திய நிலையத்தை ஸ்தாபிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாரு. அதுக்கப்புறம் அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுக்காக இணைய சேவை வழங்க வவுச்சர் வழங்க திட்டம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் தொழில்நுட்ப டவர்களை அமைப்பதற்கு வரியை ஐந்து வருடங்களுக்கு ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியனுக்கும் அதிக முதலீட்டை பெறுவதற்காக ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிக்காக டிஜிட்டல் பொருளாதார பேரவை ஸ்தாபிக்கப்படும் ஸ்தாபிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் டிஜிட்டல் அடையாள அட்டை வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜனாதிபதி அவர்கள். தொழில்துறை அபிவிருத்திக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னும், காணி தகவல் உட்பட மத்திய டிஜிட்டல் கட்டமைப்புக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னும், வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்காக வதிவீட விசா முறைமை வந்து வழங்கப்படும் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச வர்த்தக உடன்படிக்கைக்கு ஒப்பான புதிய மூன்று புதிய முறைமை ஒன்று தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முனைவோருக்கு ஐயாயிரத்தி ஒன்பது நூறு மில்லியன் ரூபாய் வந்து கடன் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டில் வேலையின்மை வீதத்தை வந்து நான்கு புள்ளி ஐந்துல இருந்து மூன்று தசம் எட்டு வீதமாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக ஏகேடி சொல்லியிருக்காங்க. கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அத்துடன் அரச முதலீட்டை நான்கு சதவீதமாக அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளதாகவும் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எண்பத்தி ரெண்டு ஆதார வைத்தியசாலைகளை ஐந்து வருடங்களில் அபிவிருத்தி செய்வதற்கு முப்பத்தி ஓராயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாயிரம் மாடிகள் கொண்ட தேசிய இதய சிகிச்சை மையத்தின் மையத்தை நிர்மாணிக்க இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் மொத்த செலவினம் பன்னிரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவைக்காக நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை ரொம்ப வாசிச்சுட்டு போனேன்னா உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். இது வரைக்கும் கிடைச்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீதியை வந்து நான் நைட்க்கு வந்து சொல்றேன்.